ரடியா கோவே ரூம் மாமா சாவே குடிச்சிட்டு வந்து மாமா டேய் மாமா இப்படி குடிச்சிட்டு வந்து நிக்கறியே இது குடிச்சிட்ட பாட்டில் எல்லாம் கலக்கி குடிச்சிட்ட காப்பே டேய் மாமா இது உன் வைஃப்க்கு தெரிஞ்சுது நீ ரூபாய்க்கு பத்து பைசா தரமாட்டேன் ஆமா மூவாயிரம் மைலுக்கு அண்ணாந்த இருக்கா ரிஸ்கி வாஷ்ல எப்பிடுறா போகும் ஆர் இந்தியாவில போகும்மா I don't care இங்க சொர்ண மாமி போட்டோ பாத்து சொல்லு ஆய் சினிமா ஸ்காப் என்னடாது மாமி போட்டோவை கீச்சுட்ட ரெண்டு சொர்ணும் ஆயிட்ட பயந்துடுவேன் நான் இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு வரேன் அப்புறம் பாரு டேய் பிஷு நான் மறுபடியும் பாருக்கு போறேன் பாவும் தொட்ட பாபி பார்மேன் வெஸ்கே ஆஹ் என்னப்பா யாருமே இல்லை ஆல்ரைட் எடுத்துக்கிறேன் இங்கே குடிச்சிட்டு பேசுறேன்னு நினைக்காத கல்யாணம் மட்டும் பண்ணிக்காத பேசுறேன்னு நினைக்காத கல்யாணம் மட்டும் பண்ணிக்காத எக்ஸ்கூஸ் மி குடிச்சிட்டு பேசுறேன்னு நினைக்காத கல்யாணம் மட்டும் பண்ணிக்காத ராத்திரி யோகான்ல ஒரு பார்த்தேன் என்ன அழகு தெரியுமா எவ்வளவு ரூபாய்க்கு பைசா என்னையா என்னமோ நாய கூடுற மாதிரி கூப்பிடுறிய உடம்பு எப்படி இருக்குது கூப்பிடலமா இந்த பாம்பெல்லாம் எங்கிட்ட வெச்சிராதே நேத்து தான் ஒரு மலையா கார என்ன பார்த்து கண் அடிச்சான் இப்போ நான் கண் ஹாஸ்பிடல்ல இருக்கறேன் ஜாக்கிரதை நம்மூர் சுப்பாய் டேய் मामा ஒரு ஐடியா என்னடா இவ தேப் சுந்தரி அந்த தீபக் பையன் பைத்தியத்துக்கு நல்ல மருந்து வணக்கம்மா நீங்க நம்ம ஊருன்னு தெரியாம போச்சு அம்மா ஒரு நாள் ஒரு வேலை ஆகணும் ஓவர் டைம் மாதிரி வச்சுக்கேன் என்ன வேலை உன்னால முடியும் தீபக் ஹியர் ஸ்பீக்கிங் அன்பரே யார் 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 டேப்ல கேட்டிருப்பீங்களே அதே பொருள் தான் சுந்தரியா

எப்படியாவது என்ன கண்டுபிடிச்சீங்கன்னு பாத்தோ எப்ப சந்திக்கலாம் இன்னைக்கு ராத்திரி ஏழு மணிக்கு காப்பெட் ஹோட்டல் பின்னால இருக்கிற பார்க்கல சந்திக்கலாமா ஐயோ நீங்க சொன்னா நான் கூட வருவீங்க

வருஷன் ஜெயிலு போன மாட்டேன் தான் வெளியில வந்தேன் உனக்கு தமிழ் ஆள் யாரும் கிடைக்கலையா தீபக் பையன் பைத்தியம் தெளிஞ்சிருக்காரு இன்னும் ஏழு ஜென்மத்துக்கு பொம்பளையே நினைக்க மாட்டான் அந்த கேசட்டை இந்நேரம் தலைய சுத்தி சமுத்திரத்துல தெரிஞ்சிருப்பா நம்ம என்ன பண்றோம் வெற்றியை கொண்டாடுறோம் கொண்டாவிஸ்கிய ரெண்டு பேர் தானே நூறு கிளாஸ் எதுக்கு எனக்கும் தாண்டா போய் கட்டி போட்டு கேட்க நான் கல்யாணம் பண்ணிக்கு ஆசைப்படுறேன்

இந்த மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போது தெரியுமா நான் இல்ல நான் போறேன் அதுக்காக தான் இருக்க விஷம் தோத்துட்ட அப்படியா வினோத் நீ கோபப்படுறதுல நியாயம் இருக்கு ஆனா நான் கொடுத்த வாக்க காப்பாற்றுவேன் அதுக்காக கிளாஸ் எல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்காது நம்ம இருக்காருங்க கிடையாது

அப்புறம் இத ரிவர்ஸ்ல ப்ளே பண்ணும்போது என்னன்னு புரிஞ்சிரும் சர புரியவே இல்ல புரிய வச்சிரீங்களே நம்ம ஊர் காரங்க ஏதோ ஒரு 5 10 समथिंग அழுத்துற நம்ம ஊர் புத்தியே காட்ற பத்தியா என்ன பண்ணனும் கன்னத்துல போட்டுக்கோ காமினி டோ நம்பர் 96 24th ஃப்ளோர் بلاக் நம்பர் 128 டோபாயா சர்க்கிள் சிங்கப்பூர் Oh no! e nefermito îngreu. Ce? naughty boy, te-ri am la custom ce? mutal, mutal.

இன்னொரு ரெண்டு வயிற்றுக்குள்ள தண்ட போட்டு அப்படி கூப்பிட்டு ரூமா பெட்ரூமா மாத்திராதீங்க

ஒண்ணுமேன் <laughs> <laughs> <laughs>

நீ நிறைய பேசுவது கூட கொஞ்சமா சிரிக்கிறீங்களா காத கடைதாசி வந்துச்சா அத நம்பி ஆளா இல்லன்னு அழகீங்க கடைசியா அட்ரஸ் கண்டுபிடிச்சிங்க வந்துட்டீங்க ஐயோ பாவம் வேலை மனக்காதீங்க சார் அது ஒரு மாதிரி சார் உங்க எஜமானி மாவை பத்தி மாசுற யஜமானி இல்ல சார் என் சம்சாரம் என்னமோ முகூர்த்த நாள் மாதிரி தான் கடைசி கடு இன்னைக்கு சொல்றேன் மர்ம சொல்லு சொல்றேன் இப்ப ராவகால நான் ஒரு மர்ம புரியாத புதிர் திகில் அழகி அப்புறம் சோனா ஒரு கேள்விக்குறி விஷயத்தை கண்ணா இதெல்லாம் மெதுவா ஜீரணிக்க வைக்க வேண்டிய விஷயம் சந்திரகண்ணா இந்த சோனாவோட வாழ்க்கை கேள்விக்குறி மட்டும் இல்ல சீக்கிரமே முடிய போற ஒரு முற்றுப்புள்ளி கூட எனக்கு நான் முதல்ல நானும் நம்பல ஒரு நாள் குளிச்சு உடனே டாக்டர் கிட்ட போன ஏதோ மருந்து கூட்ட அமைச்சாரு மறுபடியும் ஒரு தடவை ரத்தம் வரவே அதே டாக்டர் கிட்ட போன அவரே கொஞ்சம் குழம்பிட்டாரு

ஒருத்தரோட அந்தரங்கமான விஷயம் அப்படின்னா இது வரைக்கும் கூட ஆமா இது உன்ன தவிர வேற யாருக்கும் தெரியாது சோனா என்னால நம்பவே முடியல அப்படியே நீ சொல்றது உண்மைதான வச்சுட்டாலும் இத்ததால எங்கிட்டயே சொல்லல எல்லாம் போய் தானே

நீ சிங்கப்பூரை விட்டு போய் ஆகணும் கடைசி நிமிஷத்துல சொன்னா என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா ஆயினும்